ஆஹா,
தம்பி.
மரியாதை கட்டி போகும்டா, மரியாதை கட்டி போவோம்.
எப்படா என்னடா பண்ணீங்கிறவன்? என்னடா சும்மா சும்மா தலை தட்டினேங்கிற, என்னடா நினைக்கிற?
நான் எங்க தட்டிக்கிறேன்? நான் சும்மா செல்ல பார்த்து.
நீ தட்டாம இப்ப யாரா தட்டுறது?
நான் உட்காந்துக்கிறேன், நீ என்ன வந்து
நீ உக்காந்துக்கிற, நீ உக்காந்து, நீ அடிக்க என்னடா ஒரு மாதிரி மாதிரி பண்ணிக்கிறான்.
வயசுக்கு மரியாதை கொடுத்து.
வயசுக்கு மரியாதை கூட நான் வெங்காயம் கொடுக்குறேன் பேசாத. சும்மா கட்டு பேசினா கடுவு ஆயிடுவேன் நான்.
இவன் நீ பார்த்த மாதிரி சொல்லு.
அவரேண்டா. பார்த்து காய்ச்சி சொன்னது அவரு என்னடா
பாத்தியா?
ஆஹா, ஆஹா.
தம்பி.
மரியாதை கட்டி போகும்டா, மரியாதை கட்டி போவோம்.
எப்படா என்னடா பண்ணீங்கிறவன்? என்னடா சும்மா சும்மா தலை தட்டினேங்கிற, என்னடா நினைக்கிற?
நான் எங்க தட்டிக்கிறேன்? நான் சும்மா செல்ல பார்த்து.
நீ தட்டாம இப்ப யாரா தட்டுறது? இன்னொரு தடை இருந்துச்சுன்னா நிஜமா டென்ஷன் ஆயிடுவான். அப்புறம் வேற மாதிரி ஆயிடும். பிடிச்சி நான் சொல்லிட்டேன். நான் ஒழுங்கா உக்காந்தா ஒழுங்கா உக்காந்தாரு.
இங்க பாருங்க, ஆனா நீங்க மாமா வேணாம், நான் உங்ககிட்ட விளையாடுறதுக்கு.
சும்மா கடுப்பு மாதிரி இருக்கு.
நான் திரும்ப திரும்ப அது மாதிரி மயிர்னு தோணு சொன்ன பார்த்தீங்கன்னா.
சும்மா மூடின்னு உக்காரான்ட்டான். சும்மா கடுப்புலாம் கிளப்பாத.
நான் யதார்த்தமா செல்ல பார்த்து நான் உட்காந்து கிடக்குறேன்.
யாராச்சுமா செல்ல பார்த்து உட்காந்தா சொல்லாதடா. அப்புறம் யாரா தலை தட்டுனத?
சாரி, எனக்கு தெரியாது.
டேய், இதான் உனக்கு லாஸ்ட். சரி, சும்மா சைலண்டாக இதால ஃபோன் நோண்டு உட்காந்து திரும்ப மேலே வேற கை வந்து அவ்வளோதான் சொல்லிட்டேன் நான்.
ஒன்றா
உடனால கிடனால அப்புறம் அப்புறம் என்னடா நினச்சிங்கிறவனே? ஏடா இதோட எத்தனாவது வாட்டி? 4 வாட்டி 5 வாட்டி ஆயிடுச்சு. சும்மா அப்புறம் வேற மாதிரி ஆகிடும், கடுப்பாயிடுவேன் நான்.
ஏன்டா விளையாடுறியா நீ? தொலைச்சிருவோம் உன்னை.
கட்டு சீரழிஞ்சு போவீங்க.
என்னடா நினச்சிங்கிற நீ?
என்னண்ணா நான் மாட்டுன்னு செல்லை பார்த்துனுக்குறேன்.
செல்ல பண்ணா இப்போ யாரை தட்டின பின்னாடி இப்போ என்ன?
நான் எங்கன்னா தட்டினேன்? நான் மாட்டு கம்முன்னு உட்காந்துக்கிறேன்.
அப்புறம் வேற மாதிரி ஆகிடும் சொல்லிட்டேன் தம்பி, கடுப்பாயிடும் அப்புறம். ஆ
நான் மாட்டு கம்முன்னு செல்லு,
சும்மா கடுப்புலாம் கிளப்பிருக்காது என்கிட்ட. ஆ
நான் மாட்டுன்னு செல்லை பார்த்துக்கிறேன். உன்னை நான் அடிச்சேனா?
பின்ன யார் அடிச்சுதா? சும்மா கடுப்பு கிளப்பினிங்கிறவான். பார்க்குறியாப்பா என்ன பண்ணுறேன் பார்க்குறியா?
என்ன பண்ண போற?
அவ்வளோதான் சொல்லிட்டேன் உனக்கு மரியாதை.
நான் தான் சொல்கிறேன்ல, நான் உங்களை அடிக்கலைன்றேன்.
ஆ ஏண்டா நான் மனுஷன் நினச்சேன், மாடு நினச்சேன், சும்மா சும்மா தலை தட்டிங்கிறவான்.
நான் வந்து சும்மா செல்லை பார்த்துனுக்குறேன். நான் அடிக்கலைண்ணா. நான் யதார்த்தமாக வந்து உட்காந்துக்கிறேன் செல்லை பார்த்துன்னு. நீங்கள் வந்து தேவையில்லாத என்ன பேசுகிறீங்க?
தேவையில்லாத நீ தான் பண்ணுற. என்ன தேவையில்லாத நீ தானே பண்ணுறவன்? சும்மா சும்மா தலையை தட்டினே இருக்கிறவான். சரி வெங்காயம் மாரி சொல்கிறேன் சும்மா. இதை பாடுறா, என்னடா நினச்சிங்கிறா?
என்னண்ணா
திரும்ப திரும்ப தலையை தட்டிங்கிற என்னடா?
நான் அடிச்சேண்ணா?
பின்ன நீ அடிக்காம பின்ன யாரும் அடிச்சுதா?
நான் யதார்த்தமாக நான் உட்காந்துக்கிறேன். நான் உங்களை அடிக்கிறேன்?
நான் பின்னாடி கால் மனுஷனை வந்துட்டான் ஒருத்தன் தட்டுறதுக்கா? நம்ம ரெண்டு பேர் தானே உக்காந்துக்கிறான்.
மாமா வணங்க அங்கே
இந்த இடத்துல நீ ஒருத்தன் தான் இருக்க.
தேவையில்லாம நீ தான் பண்ணினுங்கிற. அடங்கிற அரிக்கட்ட மயிரான். என்னடா நினச்சிங்கிறவான்?
வாங்க.
என்னடா திரும்ப திரும்ப தலை தட்டினுங்கிற என்னடா?
நான் வந்து செல்லு.
நம்ம என்ன அந்த பக்கம் திரும்பிங்கிற என்ன திரும்ப திரும்ப தட்டிங்கிறவான்? என்ன நினச்சிங்க?
நான் உங்களுக்கு வயசுக்கு மரியாதை கொடுத்துக்கிறேன்.
வயசுக்கு மரியாதை கொடுக்குறான், வயசுக்கு மரியாதை கொடுக்கணும், அவ்வளோதான். வேற மாதிரி ஆகிடும் சொல்லிட்டேன் நான்.
நான் உங்களை அடிச்சேனா?
ஆ பின்ன அடிக்காம பின்ன யார் அடிச்சுதா?
யார் அடிச்சதா?
ஆ சரி மயிர் மாதிரி பண்ணிட்டு வேலை காட்டுறவன் நீ சும்மா கடுப்பேத்துற.
நான் மண்ணு ஏதோ சும்மா உக்காந்துக்கிறேன். ஏதோ வயசானவர் பார்த்தா என்ன ரொம்ப என்ன பேசுகிறேன்?
வயசான வயசான உருளை மயிரா.
வெளியில போய் அவங்க போயா போய் யார் வேணா கூப்பிடுயா.
யார் வேணா கூட்டுன்னு வாயா, வந்து வச்சுக்கிறோம் உன் கச்சேரி.
ஆ
என்ன பண்றான் பாடுறான் மயிரான்.
பார்க்கலாம் என்ன பண்ணுவ.
ஆ நீ ஏன் நானான்னு பார்க்கலாம்.
நான் மண்ணு உக்காந்துக்கிறேன், நீ என்ன வந்து அதை அடிக்கணும்?
நீ வேணும் உக்காந்து நீ உக்காந்து நீ அடிக்க யாரா மயிர் மாதிரி பண்ணிக்கிறான்.
வேற வயசுக்கு மரியாதை கொடுத்துனுக்குறேன்.
வயசுக்கு மரியாதை கூட வெங்காயம் கொடுக்குறேன் பேசாத. சும்மா கடுப்பு ஏற்றினா கடுப்பு ஆகிடுவேன் நான்.
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
மயிரா என்ன நீ மான சிவனா உக்காந்துக்கிறேன், மயிர் உக்காந்துக்கிறோம் மயிரா.
நாமான எங்கே செவனு உக்காந்து நீ நான் ஒன்று ஒன்று அடிச்சேன். போங்க,
ஹலோ
சும்மா இதெல்லாம் பேசினா அவ்வளோதான் உன்னை.
தேவையில்லாத பேசாது போங்க.
அண்ணா, அண்ணா இது கரெக்டா இது என்ன ஊர்ண்ணா இது?
ஏதோ வயசுக்கு மரியாதை கொடுத்துனுக்குறேன்.
அண்ணா என்னண்ணா இது என்ன ஊர்ண்ணா இது?
ஒரு நிமிஷம் இருங்க. கரடி பார்க்கணும், கரடி பார்க்கணும்.
கரடி பக்கமா?
ஆமாம்,
கரடி பக்கம் இது இங்க எங்க
வயசுக்கு வந்தால் மரியாதை கொடுக்குறாங்க, மயிர் கொடுக்குறாங்க.
எது நான் மட்டும் இங்கே சும்மா உக்காந்து தான் இருந்தேன்.
என்ன ஆச்சு?
சும்மா உக்காந்துங்க என்னடா என்னடா
என்ன
எது
என்ன நினச்சிக்கிறோம் நீ? சும்மா கடுப்பாயிடும் அப்புறம்.
என்ன என்ன எதுக்கு என்ன சண்டை, என்ன
வயசுக்கு பெரியவரும் பார்க்குறேன்.
இல்லை தம்பி, சும்மா நான் வந்து சிவனு உட்காந்து தலை
பிரச்சனை?
ஆ நீங்கள் கேளுங்க, நான் இங்கே உட்காந்துருந்தேன்,
தலை தட்டுவானே.
ஆ ஆ
இவர் அங்கே உட்காந்துக்கிறாரு. இவர் நான் அடிக்க முடியுமா? வயசானவர் யாரும் அடிப்பானா?
என்னண்ணா இப்படி சொல்றாரு?
சும்மா சும்மா தலை தட்டுங்கிறான் தம்பி, என்ன சொல்லுவேன் நான்?
ஊருனா ஒற்றுமையா இருக்கணும்ண்ணா. நீங்க தானே பயந்து போகணும். ஓப்பனா சொன்னா 36 பங்காளி இருக்கிறாங்கன்றாங்க.
சும்மா கடுப்பு ஏற்றுங்கிறான் கடை
நீங்க வெறும் 18 பங்காளி வீடு. இதுல நீங்க தான் அடங்கி போகணும். பங்காளி பிரச்சனை உருவாக்குறீங்க.
அடையும் அடையும். ஏய் சும்மா கடுப்புலாம் ஏற்றினா அவ்வளோதான் உனக்கு சொல்லிட்டேன்.
வயசுக்கு மரியாதை கொடுத்துனுக்குறேன். என்ன பண்ணிடுவா?
என்னடா என்ன பண்ணுறேன் என்ன பண்ணுறேன் பாரு.
என்ன பண்ணிடுவா? கொண்டு வரணும் என்ன?
இருண்ணா, என்ன எது இருந்தாலும்
சும்மா
சரி, ஏதோ
பேசிட்டுங்கண்ணா, பயப்படாதுண்ணா.
கடுப்பு போனா போது போனா போது விட்டா ரொம்ப கடுப்பு மாதிரி ஏற்றுங்கிறான்.
வயசானவனு பார்த்துன்னு இருந்தா சாயங்காலம் என்ன அவர் பாக்குறியா?
நான் என்ன வர பார்க்குறியா? நீ என்ன வர உன்னை உன் கதி அவ்வளோதான் பண்ணிடுவேன் நான்.
ஏதோ வயசானவனு ஏதோ மரியாதை கொடுத்துன்னு இருந்தா
என் வெயிட் தெரியாம பேசிக்கிட்டு இருக்க நீ.
வேற மாதிரி வச்சுக்குவேன் நான்.
என்ன பண்ணிடுவா? நான் கொண்டு வரணும். என்ன பண்ணிடுவா?
இருண்ணா, எதுனா பேச்சு தீர்த்துக்கலாண்ணா.
என்ன பண்ணிடுடா? என்ன பண்ற?
என்ன பண்றா?
நான் என்ன பண்றேன்னா அதுக்கான பாடுறா. என்ன பண்ற அதுக்கான பாடுறா.
பாத்துங்க, நீங்களே பாத்துங்க. அவர் வயசானவன் பாக்குறேன்.
வயசான சும்மா கடுப்பேத்துங்கிறான்.
சண்டை எதுக்குண்ணா? அடிச்சது அடிச்சுட்டா போட்டு அடிச்சுனா நியாயமா நேர்ல பார்த்து அடிக்கணும்.
என்ன
மூஞ்சிக்கு மூஞ்சி அடிக்கிறது தான் பெரிய விஷயம். ஆம்பளை வீரன். நீங்க பின்னால வந்து அதுக்கு அடிக்கிறீங்க.
அட ஏங்க இவர் யாருங்க அடிச்சாங்க? கொஞ்சம் நேரம் நீங்க பாரு.
இந்த மாதிரி முன்னால முன்னால வாடா, முன்னால மோதுறா, வாடா முன்னால மோதிங்க வா. என்ன பண்ற?
வாயா ஏன் வச்சுக்கலாம் வாயா. என்ன பண்ணிடுவா?
முன்னால மோதி சொல்லு பாக்கலாம்.
இருண்ணா இருண்ணா இருண்ணா.
சொல்லு, என்ன பண்ணிடுவா?
என்ன பண்ற பாக்கலாம். என்ன பண்ற?
ஏதோ வயசாகணும் வயசாகணும் பார்த்துன்னு
இந்த மாதிரி வாடா. எதிர எதிர எதுக்கு வந்து மோதுறா? எதுக்கு வந்து மோதுறா?
எதுல?
வயசாகணும் பார்த்துருந்தா தேவையில்லாத பண்ணிருக்கீங்களா?
எதிரில் வந்து மோதுறா பாக்கலாம்.
ஏன்பா இதுக்கு போய் இப்படி கோவப்படுற?
ஏ நீ வேணா கோவப்படு.
பாக்கலாமா? மோதி பார்க்கலாமா?
ஆ சரி,
பார்க்கலாம் வாடா. வா மோதுறா, மோதி பார்க்கலாம் வாடா.
சரி ஓகே ஓகேண்ணா. இருண்ணா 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 உட்காருண்ணா உட்காருண்ணா.
உனக்காக தான் பாக்குறேன். நீ பார்த்து வெளியூர்காரன் தானே?
உக்காரல தம்பியா, சும்மா இருப்பானு, சும்மா இரு.
இந்த ஊனா என்ன பண்றாரு பாக்க விடுங்க.
அவன் பாறான், எகுத்து எகுத்து வரான். என்ன பண்றான் என்ன பாறான்.
சரி உக்காருண்ணா. நீ உக்காந்தா தானே எதனா ஒரு தீர்வு கிடைக்கும். இருண்ணா நின்னா போங்க, இல்லை உட்காருங்க.
தெரியாம பேசிட்டானா? நீங்க என்னடா ஐயா சாமி நீங்க போங்க.
என்னையா தெரியாம பேசுறா? ஏய் வாடா, ஒத்த கொத்த நிப்போம்டா, அடிச்சு பாப்படா, வாடா. ஏய் வாடா.
என் வேலை என்னண்ணா உங்களை பிரிச்சு உங்க ஊர்ல என்னன்னா ஒருத்தவங்க கூட வந்து மதிக்க மாட்டாங்க. என்னண்ணா ஊர் இது?
சும்மா அம்மா என்னடா முறைப்பு முறைக்கிறா? முறைக்கிற வேலை வச்சுக்காத, அவ்வளோதான்.
சரி உக்காருண்ணா. ஐயா சின்ன
இன்னைக்கு என்ன உனக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
என்ன நடக்க போகுதுன்னு உனக்கு தான் தெரியல என்னை பத்தி.
எதுக்குண்ணா அவர் அடிச்சியா?
விடு தம்பி, விடு தம்பி, கை
நான் எங்கன்னா அடிச்சேன்? நீங்க மேல
அடிச்சீங்க, நீங்க அடிச்சீங்க. நான் பார்த்தேன், நான் தானே பார்த்தேன். பின்னால இருக்கும்போது பட்டு பட்டுன்னு அடிச்சேன்.
நீ பாத்தியா?
நான் பார்த்தேன், நான் பார்த்தேன், நீ அடிச்ச.
அடிச்சடா. ஐயா, உங்களை அடிச்சது நான் இல்லையா, உங்க ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப தப்பு.
பெரிய மனுஷனா பெரிய மனுஷனா நான் அடிச்ச அடி என்ன மாதிரி அடி அப்படி தெரியுது எல்லாமே.
நீ பாத்தியா?
பார்த்தா
நான் பார்த்தேன்.
போயா சும்மா கடுப்பு ஏத்துனுங்கிறா.
இப்ப என்ன எதுக்கு அடிக்கிறீங்க? இப்பதான் எல்லாரும்
என்ன இப்ப அந்த ஆள் வச்சு பண்ற?
ஏய் அந்த ஆள் பார்த்தாருன்னா நீ ஏன்டா அவர் அடிக்க போறா?
எகிரி பட்டு நான்
ஏய்
இப்ப
யார்
ஏய் ஏய் அவர் ஏன்டா அடிக்கிறா?
எதுக்கு நான் என்ன அடிக்கிறாரு பாருண்ணா.
அவர் தான் பார்த்தேன்னு சொல்றாரு, அப்புறம் என்ன?
அந்த அவனே இப்பதான் வந்தான் அவன்.
ஏய் ஏய் இப்பதான் வந்தானா?
இப்பதான் வந்தானா நான் என் நீதிக்கு நான் என்ன கட்டுப்படுறேன்?
ஏய் அவர் ஏன்டா அடிக்க போறா? ஏய் எதனா ஏன்டா பேசுறா?
எதுக்கு என்ன அடிக்கிறீங்க?
என்ன பார்த்தேன் நானு, மரியாதை கொடுத்துருந்தான்.
அவர் ஏன் அடிக்க போறா? பார்த்ததான் சொல்றாரு, பார்த்ததானே சொல்றாரு.
இருடா.
ஏய்
போடா.
இப்ப என்ன எதுக்கு அடிக்கிறீங்க?
போடா. ஏய் அடங்க மயிறு, பார்த்ததான்
ஆமா
இப்ப என்ன எதுக்கு அடிக்கிறா?
சொல்றாரு, அப்புறம் என்ன மயிறு மயிறு
நீ வந்து பார்த்த மாதிரி சொல்ற.
இருண்ணா, என்ன எதுக்கு அடிக்கிறா? பார்த்தேன், நான் பார்த்ததால தான் நான் பார்த்தேன்னு சொல்ல முடியும். நான் பார்க்க என்ன பண்ணணும்?
கோயில சொல்ற, கோயில சொல்ல சத்தியம் பண்ணு.
கோயில் என்ன பண்ணணும்?
இந்த ஆளை நான் அடிச்சேன்.
சத்தியம் பண்ணணுமா? அடிச்சேனா? நோ, அடிச்சனா?
தான் சொல்றாரு, அப்புறம் என்னடா அவருக்கு என்ன இருக்கிற? என்கிட்ட பேசுறா, என்கிட்ட பேசுறா,
ஓ
நோ, இங்க
அவர்கிட்ட என்ன பேசுறா? என்கிட்ட பேசுறா.
வெளியூர் ஆளு மனுஷன் அப்படி பேசாத.
பாருண்ணா, இரு.
தான் சாட்சி சாட்சி.
அவர் ஏன்டா?
நீ பார்த்த மாதிரி சொல்லிக்கிற.
ஏய் பார்த்து சாட்சி சொன்னது அவரு என்னடா அடிக்க போறா மயிறு?
நான் பாத்தியா? அவன் இப்பதான் வந்தான்னா என்ன என்ன பேசுற?
சாட்சினா என்னண்ணா இப்ப எதுக்கு?
அந்த ஆள் நான் அடிச்ச நீ பார்த்த?
நான் பார்த்தேன்.
ஏடா ஏய்
நான்
பார்த்து ஏய் அவர் ஏன்டா அடிக்க போற?
படாரி வீசுவான்.
என்கிட்ட கேள்றா. அவர் ஏன் அடிக்க போற நீ?
என்ன அவனே எங்க வந்தான்? அவன் வேலை என்ன?
சரி ஓகேண்ணா. ஒரு உள்ளூர்காரங்கிட்ட உள்ளூர் மரியாதை, நான் வெளியூர்காரன் உங்களுக்கு சாட்சி சொல்றேன்.
சாட்சி சொல்றத நம்புறா நம்புற. உன்னே அடிக்கிறதுக்கு வரான் பாரு அவன். அவன் எப்படி அப்படி ஆளா இருப்பான் பாரு.
அவ்வளவு எதுக்குண்ணா?
ரெண்டு பேரையும்
பாடா
ஒண்ணும் இல்லைண்ணா.
அந்த வேலையா அதை என்ன பார்த்தா தேவையில்லாத கலவரத்தை உண்டாக்கிடுவா. தேவையில்லாத கலவரத்தை உண்டாக்கினுக்கிறா. நீ அந்த ஆள் அடிச்சு பார்த்தேன்.
நான்
தேவையில்லாத கலர் அவன் உண்டாக்கல, நீ தான் உண்டாக்குறான்.
இல்ல இருந்தாலும் பாத்துக்கலாம். நீங்க வேணாம், நீங்க வந்து பேசுண்ணா.
நீ சும்மா இருப்பா. வெளியூர்கார சொன்னாலும் வெளியூர்காரன் இல்லை.
நோ இருண்ணா இருண்ணா, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லண்ணே.